குடியரசு தினம் பற்றிய பேச்சு போட்டி. சுதந்திர மலர் நம்மேல் தூவும் இத்தருணத்தில் நம் பள்ளியின் முதல்வர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சுதந்திர காற்றின் புதிய வாசனையை நுகர்ந்து சுதந்திர மேகம் நம்மை சூழ்வதை காண இங்கு குழுமி இருக்கும் அனைவருக்கும் இந்த மாணவ மாணவியர்களுக்கும் 76வது குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பெற்ற தாயாம் பாரத தாயும் என்னை வளர்த்த தாயான தமிழ் தாயையும் வணங்கி அன்பு என்னும் பயிரை ஒவ்வொரு இளைஞரின் மனதிலும் விதைக்க வந்துள்ளேன். சும்மாவா சுவாசித்தோம் சுதந்திரத்தை? எண்ணி பாருங்கள். ஒருபுறம் அண்ணல் காந்தியுடன் இணைந்து அகிம்சை வழியில் போராட்டம், மறுபுறம் தோட்டாவை எதிர்த்த சுபாஷுடன் இணைந்து அதிரடி போராட்டம். கண்டம் கடந்து கப்பல் ஓட்டிய வீர தமிழனின் மனதிலும் சிறையின் படியேறி தடியில் அடி வாங்கி யுத்தம் செய்த இரத்தம் சிந்திய தலைவர்கள் அனைவரின் சிந்தனையிலும் நிரம்பி இருந்தது என்ன தெரியுமா? அடுத்த தலைமுறையாவது சுதேசி காற்றை சுவாசிக்கட்டுமே என்ற எண்ணம்தான். சுதந்திர நாடு என்கிற பெயரை பெற்றுவிட்டோம், ஆனால் சுவாசிக்கவே திணறுகிறோம். ஏன் தெரியுமா? மரத்தை வெட்டினோம், மழை நின்று போச்சு. மண்ணுல மாசு சேர்த்தோம், இன்று மருத்துவ செலவு கூடி போச்சு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் அமலுக்கு வந்த நாள் இன்று. மன்னர் ஆட்சி முறைக்கு மாற்றாக குடியரசு ஆட்சி அமலுக்கு வந்த நன்னாள். உண்டு வாழ்வது மட்டுமே வாழ்வல்ல, வெற்றியோடு வாழ்வதே வாழ்வு என்பதை உணர்ந்து நமக்கான வழியை வகுத்து கொண்டு சுதேச காற்றை இனிமையாக சுவாசிக்கலாம் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஏதாவது தலைப்பில் வீடியோஸ் வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.